ஆன்மநேய மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆன்ம வணக்கம். இன்றைய தலைப்பிலே அரியம் ஆரியம் ஆனது எப்படி என்ற கேள்விக்கு இந்த வாசியோகம் ஒரு உயர்ந்த பதிலை தருகின்றது. அரியம் என்றால் அரிய பொருள், மிகவும் பிரமிப்பு ஊட்டக்கூடிய பொருள், மிகவும் அலங்கார பொருள், பலர் மெச்ச பெருமை வாய்ந்த ஒன்று. மொத்தத்தில் ஒரு அரிய நிலையை கொண்ட ஒன்றைத்தான் நாம் அரியம் என்கின்றோம். ஆரியம் என்றால் என்ன? அந்த அரிய நிலை அல்லாததை எல்லாம் ஆரியம் என்று நாம் சொல்லுகின்றோம். அரியம் ஆரியம். இன்று அரிய பொருளாய் ஒன்று தோன்றுகின்ற ஒன்று மிக விரைவிலே அது ஆரியமாய் மாறிவிடுகிறது. ஒருவேளை அந்த அரிய பொருள் காலம் முழுமைக்கும் அரியமாகவே இருந்துவிட்டால் ஒருவனுடைய வாழ்வு எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்பதை சற்று யூகித்து பார்க்க வேண்டும். அரிய நிலையின் அந்த சிறப்பு தன்மையை மாறாமல் வைத்து கொள்ள முடியுமா என்ற கேள்வி அனைவருக்கும் எழுவது சாத்தியமே. ஆனால் கேள்வியை இப்படி திருப்பி போட்டால் என்ன? அரியம் அரியமாகவே ஏன் இருக்கக்கூடாது? அது ஏன் பழமையை நோக்கி ஓட வேண்டும்? புதியதாய் தோன்றிய அரியம் ஏன் பழமை என்ற ஒன்றிலே ஒரு சேற்றிலே போய் விழுந்து தன்னுடைய சிறப்புத்தன்மையை ஏன் இழக்க வேண்டும்?
ஒரு காலத்தில் அரியமாய் இருந்த ஒன்று அதனுடைய அரியத்தன்மை மங்கி மங்கி போய் ஆரிய நிலையை அடைகின்ற பொழுது அவன் அந்த பொருளை தூக்கி போட்டு விடுகிறான், உதறி தள்ளி விடுகிறான், அதை பொருட்படுத்தவே இல்லை. ஆனால் அதே பொருள் புதிதாக பார்க்கின்ற ஒருவனுக்கு அது அரிய பொருளாக தோன்றும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. வாழ்க்கையிலே எத்தனை அரிய வகையான நிகழ்வுகள் நடந்தாலும், திருமணம், மற்ற சுப நிகழ்ச்சிகள் எது நடந்தாலும் அதனுடைய சிறப்புத்தன்மை மிக விரைவிலே மங்கி போய் அதனுடைய சிறப்புத்தன்மை முற்றிலும் இழந்து போய் அந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிலைக்கு வந்து விடுகிறது. திருமண நாளில் இருந்த அந்த குதூகலம், அந்த மகிழ்வு ஏன் வாழ்நாள் முழுமைக்கும் நீங்காமல் இருக்க முடிவதில்லை? இதன் காரணம் என்ன? மனம் பிரியமானவளை கைப்பிடித்த பின் ஏன் அந்த பிரியமானவள் ஒரு நாள் கசக்கின்றாள்? பிரியமான ஒரு காரை, வாகனத்தை நாம் வாங்கி கொண்ட பிற்பாடு அது சிறிது காலத்துக்குள் ஏன் அதன் மேலே நமக்கு பற்று போகிறது? அதன் மேலே இருக்கின்ற மயக்கம் ஏன் நீங்கி விடுகிறது? அதுதான் ஆரியம். அரிய ஒன்றாக இருந்த ஒன்று ஆரியமாய் ஆகி போகின்ற ஒரு ரகசிய உளவு. இந்த ரகசிய உளவினை, இந்த ரகசியத்தை நடத்துகின்றவர் யார்? தானாக நடக்கின்றது என்பது சரியான பதில் அல்ல. ஆனால் விழிப்பு நிலையிலே இந்த அரிய நிலையை ஆரியமாக்குவது எது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வாசி யோகம் மிகவும் உதவுகின்றது. இந்த வாசி யோகத்தை முறையாக பயிலுகின்ற பொழுது எந்த அரிய ஒன்றும் ஆரியமாகாது. இது முதல் விதி. இரண்டாவது, ஆரியமாக இருப்பதெல்லாம் அரியம் ஆகும், அரிய ஒன்றாக மாறிவிடும். இது எப்படி இருக்கிறது? இந்த வகையிலே உலகத்திலே இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் எல்லா பொருட்களும் ஒரு அரிய நிலையாக தோன்றினால் ஒருவன் எப்பேற்பட்ட மன மகிழ்ச்சி அடைவான், அவனுடைய வாழ்வு எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் விழிப்பு நிலையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, இன்றைய சூழலில் என்ன நிகழ்வு நடக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். வாழ்க்கையிலே ஏன் ஏமாற்றங்களால் மனிதன் நொந்து போகின்றான்? ஏன் மனிதன் முகத்திலே சோகம் கவ்விக்கொண்டிருக்கிறது? கவலைகள் ஏன் எப்படி வந்தது? ஏன் கவலையோடு மனிதன் இருக்கின்றான்? காரணம், அவன் பெற்றுக்கொண்ட அரிய நிலை உள்ள ஒன்று ஆரியமாய் மாறிவிட்டது. அவன் மீண்டும் மீண்டும் ஆரிய நிலைக்கு அவன் தேடுதலை தொடங்க வேண்டியிருக்கின்றது. புதிய வாழ்க்கை பழைய வாழ்க்கையாக மாறுகின்றது. நேற்று கிடைத்த புதிய வாழ்க்கை இன்று பழமையாக போய்விட்டது. இன்று அவன் புதுமையை தேட வேண்டிய கட்டாயத்தில் அவன் இருக்கின்றான். இந்த நிலை எப்படி வந்தது என்ற மிகப்பெரிய ரகசியத்தை வாசியோகம் நமக்கு தருகின்றது. இதற்கான காரணம் எதுவாக இருக்கும் என்று தெள்ள தெளிவான விளக்கங்கள் வர ஆரம்பிக்கின்றது. இப்பொழுது வாசியோக பற்றிய முன்னுரைகள் ஒரு 10 பதிவுகள் வந்த பிற்பாடுதான் பயிற்சியை நாம் தொடங்க உள்ளோம். முதலில் நமக்குள்ள பிரச்சனைகள், கவலைகள் இருக்கின்றதா என்று கூட அறியாமல் இருக்கின்றோம். ஆனால் நமக்குள்ள பிரச்சனை, கவலைகளும் நாம் பாதிக்கப்பட்டு ஏதோ இனந்தெரியாத ஒரு ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் இடையே நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மீள மர்ம யோகம் என்ற வாசியோகம் நமக்கு உதவி செய்கிறது. அன்பர்களே, நன்றாக கவனிக்க வேண்டும். முதலில் இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, ஆரியத்தின் அரிய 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 நிலையின் சிறப்புத்தன்மையை தக்க வைப்பது. இரண்டாவது, ஆரியத்தையே அரிய நிலைக்கு கொண்டு வருவது. இதில் முதலில் இருப்பதைக் காட்டிலும் இரண்டாவது நிலை மிக உயர்ந்த நிலை, மிகவும் பக்குவமான நிலை. அந்த பக்குவமான நிலை எல்லாமே நமக்கு சுகப்படும். நாம் சிறு வயதில் ஓடியாடி விளையாடுகின்ற பொழுதிலே நாம் தாய் தந்தையர்களை எப்படி நேசித்தோமோ அதே போன்றதொரு நேசிப்பு நமக்கு கைகூடத் தொடங்கும். இல்லற வாழ்விலே, குடும்ப வாழ்விலே நம்முடைய குடும்பத்தை புதுமையாக நோக்கோடு நாம் நோக்கி குடும்பத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாகத் தொடங்கும். அப்பேற்பட்ட இந்த உலகத்திலே இருக்கின்ற ஏனைய உயிர்களை பழிப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் எல்லாமே சிறப்புடையது என்ற மனப்பக்குவத்தை இந்த வாசியோகம் நமக்கு கொடுக்கும். ஆகவே வாசியோக பெருமைகளை நாம் முதலிலே அறிந்து கொண்ட பிற்பாடு இந்த வாசியோக பயிற்சிகளை நாம் செய்தோமானால் அது மிகப்பெரிய உயர்ந்த தெய்வீகத்தை நோக்கி நம்மை நகர்த்தும். இன்று உள்ள மனிதனுக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அரியம் ஆரியம் ஆனதால் தான். அரிய நிலை ஆரியம் ஆனது எவ்வாறு என்ற நுணுக்கத்தை நாம் அறிந்து கொள்ள இதுவரை முயற்சிக்கவும் இல்லை. வாசியோகம் நமக்கு ஒரு நல்ல ஞான நிலையை கொடுத்து இந்த உலகிலே கண்ணிலே படுகின்ற பொருள்கள் அத்தனையுமே அரியம்தான், அரிய ஒன்றுதான் என்று நமக்கு உணர்த்துகின்ற பொழுது நமக்கு எல்லையில்லா மகிழ்வு நமக்குள்ளே தோன்றுகிறது. ஆகவே அன்பர்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த வாசியோகம் என்ற மர்மயோகா யூடியூப் சேனல் பதிவுகளை தவறாமல் படிக்கவும், அன்றாட பதிவுகளை படிக்கவும், மேலும் பழைய பதிவுகளை கேட்டு பழைய பதிவுகளில் இருக்கின்ற நுணுக்கங்களை நினைவுபடுத்திக் கொள்ளவும். இது ஒன்றின் மேல் ஒன்றாக வருகின்ற ஒரு படிப்படியான பாடங்களை தவிர ஒரு பரவலான பாடங்கள் அல்ல. இந்த வாசியோக பயிற்சி படிப்படியான பயிற்சியை தவிர ஒரு பரவலான பயிற்சி அல்ல என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால்தான் அந்த படிப்படியான நிலையில் நன்றாக நினைவில் கொண்டால்தான் அந்த மேற்படி நாம் சுலபமாக ஏற முடியும் என்ற நுணுக்கத்தை மனதிலே கொண்டு இதனை தவறாமல் கேட்டு மனதிலே பதித்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.